வணக்கம். என் பேர் மோகனாம்பாள், கோபிச்செட்டிப்பாளையம்.
சொந்த ஊர். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சரஸ்வதி. இந்த ஊரில் பிறந்த பொண்ணு. எங்கள் ஊர் எளம்பலி.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் இதே ஊரில் இருக்கிறோம். நான் கட்டி கொடுத்தது இதே ஊர் தான். வந்து இத்தனை வருஷத்த காலத்துக்கு முன்னாடி கோயில் இருந்தது. இப்போ வந்து மேவரம் தனியாக கட்டியிருக்கிற புதுசாக 35,000 பத்திரிக்கை அடித்து எல்லாத்துக்கும் கொடுத்து எல்லோரும் நிறைய கூட்டம் வந்துருக்கிறாங்க. நன்றி.
இப்போ ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா தென்னங்கீத்தை வச்சு தான் வந்து ஒரு சின்ன ஒரு சாலை மாதிரி போட்டு படம் வச்சு தான் வந்து அதை வந்து பண்ணினாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சிறிய கோயிலாக கட்டினாங்க. எப்போவுமே வந்து மண்பானையில் தான் சமைப்பாங்க. ஆண்கள் மட்டுமே சமைக்கக்கூடிய ஒரு புதுவிதமான ஒரு இது. அதே மாதிரி இது வந்து ராமர் கோவில். மற்ற கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பசுமாடு வச்சு பூஜை பண்ணுவாங்க. பட் எங்கள் கோயிலில் வந்து காளை மாடு தான் வச்சு பூஜை பண்ணுவோம் நாங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் மண்பானையில் மட்டுமே சமைச்சு எல்லாத்துக்குமே அன்னதானம் கொடுப்போம். புரட்டாசி மாதம் 4வது சனிக்கிழமை. இப்போ பார்த்தீங்கன்னா கோயில் வந்து கொஞ்சம் பெரிய அளவில் நாங்கள் பண்ணணும் அப்படிங்கறக்காக இவ்வளோ வருஷமாக பாலாலயம் பண்ணி எடுத்து வச்சுருந்தது. இவ்வளோ வருஷம் கழித்து நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். இதனோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அயோத்தியில் சிலை செஞ்சாங்க இல்லையா, குழந்தை ராமர் சிலை செஞ்ச அந்த சிற்பி, அதாவது மைசூர் மகாராஜாவோட அரச சிற்பி, அவரோட வம்ச வழியில் வந்த அந்த சூரிய பிரகாஷ் யோகிராஜ் தான் வந்து இந்த சிலையை செஞ்சுருக்கிறாரு. அதே அந்த குழந்தை ராமர் வடிவமைச்ச பாறை அது வந்து பார்த்திங்கன்னா 300 மில்லியன் ஆண்டுகளுக்கு பழமையான பாறை. அது வந்து நேபாளிலிருந்து எடுத்த பாறை. அந்த பாறையிலிருந்து செய்த சிலை தான் இந்த ராமர், லட்சுமணன், சீதா, ஆஞ்சநேயர் சிலைகள். சரிங்களா? அதனால தான் வந்து இது வந்து தென்னிந்திய அயோத்தின்னு நாங்கள் சொல்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பாபிஷேகத்துக்கு 1,00,000 மக்களுக்கு மேலே வந்திருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் சிறப்பான முறையில் அன்னதானம் பண்ணிக்கிட்டு வரோம். எப்போவுமே வந்து இதனோட திருவிழா வந்து புரட்டாசி மாதம் 4வது சனிக்கிழமை வரும்.
இதுதான் எங்கள் கோயிலோட சிறப்பு. எல்லோரும் கண்டிப்பாக வாங்க.
என் பேர் பிரணதி. என் பேர் பிரசாந்தன்.
என் பேர் தேவபிரசாத். என் பெயர் தாரணேஷ்.
என் பெயர் ரேவந்த்.
என் பெயர் யுகேந்த்.
என் பெயர் கிஷோர்.
என் பெயர் இளமாறன்.
என் பெயர் சந்தியா.
எல்லோருக்கும் வணக்கங்க. என் பெயர் வந்து புவனேஸ்வரி. அயோத்தியக்கு அடுத்தது இந்த ராமர் கோயில் நம்ம Erode மாவட்டத்தில் உள்ள விளக்கேத்தி கிராமத்தில் ஓலப்பாளையத்தில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. இது மிகவும் சக்தி வாய்ந்த கோயிலுங்க. எந்த ஒரு நல்ல காரியம் வேணுங்கனாலும் சீக்கிரமாக கிடைக்கும். அதனால் மடி சாதத்தை எடுக்கிறதுலேருந்து மிகவும் பழம்பெரிய கோயில்னால பக்தியுடன் பக்தர்கள் வந்து வேண்டிக்கிட்டு ரொம்ப அபிஷேகம் பண்ணிவிட்டு ஆராதனை பண்ணிவிட்டு நிறையா பேர் வேண்டுதல் வச்சு நடைபெற்றுக்கிறதுனால ரொம்ப பக்தர்கள் அதிக அதிகமாக தான் கூட்டத்தில் வராங்க. அதனால் நீங்கள் இங்கே வந்து கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு சிறப்பை வந்து பெற்று போகணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சூரியகுமார், கோவை மாவட்டம் சோமனூர்லேருந்து வந்திருக்கேன். 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஏகாதசி அன்னைக்கு கோவை ராம் நகரில் இருக்கிற ராமர் கோயிலில் நம்ம விளக்கேத்தி கிராமத்தை ஓலப்பாளையத்தில் இருக்கிற ராமர் கோயில் கும்பாபிஷேக அழைப்புதல் பார்த்தேன். எனக்கு ரொம்ப மனசுக்குள்ளே உடனே இங்கே வந்து நாம் தரிசனம் பண்ணோன்னு இந்த ஆண்டவனுடைய அருளை பெறணுங்கிறதுக்காகவே இங்கே வந்தேன். நம்ம உள்ளூர் பிரமுகர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களும் ஃபோன் செய்து அவர் எனக்கு வசதிகள் செய்து கொடுத்தார். நான் வந்து ஒரு 460 நாள் விரதம் இருக்க இந்தியா முழுவதும் உள்ள கோயில்களுக்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணுறதுக்காகவும் 108 திவ்ய தேசம், 51 சக்தி பீடங்கள், 276 தேவார திருத்தலங்கள், 12 ஜோதிர்லிங்கம் இதெல்லாம் தரிசனம் பண்ணுறதுக்காக விரதம் இருக்கேன். இப்போ இங்கே இன்றைக்கி வந்ததுக்கு எனக்கு ஒரு சிறப்பான இது கிடச்சிது, விருது கிடச்சிது. அதாவது நான் பிரம்மச்சரியமாக இருக்கிறனால கோயிலில் பிரம்மச்சரியத்துக்கு உண்டான ஒரு இது ஆண்டவன் முன்னிலையில் எனக்கு ஒரு மரியாதை கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த ராமர் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர். அதனால் எல்லோரும் வணங்கி இன்புற்றிருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். அவர் மீது ஒரு பாடல் பாடுகின்றேன். தர்மம் தழைத்திடவே அவதரித்தான், சத்தியம் நிலைத்திடவே வந்துதித்தான். எக்காலமும் அவன் புகழ் நிலைத்து நிற்கும், இக்காலமும் அவன் புகழ் பாடி மகிழ்வோம். அழகு நிறைந்தவன் அவனே அன்பும் நிறைந்தவன், அழகு நிறைந்தவன் அவனே அன்பும் நிறைந்தவன். எங்கும் இருப்பவன் அவனே எதிலும் இருப்பவன், தூணிலும் இருப்பான் அவனே துரும்பிலும் இருப்பான். தூய்மையாக வாழ்ந்து காட்டி வாய்மை வென்றவன். அழகு நிறைந்தவன் அவனே அன்பும் நிறைந்தவன், புனர்பூசத்தில் அவதரித்த புண்ணிய புருஷன், புனர்பூசத்தில் அவதரித்த புண்ணிய புருஷன், பாரதத்தில் வந்துதித்த பரமதயாளன், ஆயகலை அனைத்துமே கற்றுணர்ந்தவன் அவனே ஸ்ரீராம நாமம் கொண்ட பேரழகனே. அழகு நிறைந்தவன் அவனே, அன்பும் நிறைந்தவன், எங்கும் இருப்பவன் அவனே, எதிலும் இருப்பவன். ராஜரிஷி சூழ்ச்சியிலே வஞ்சனை கண்டான், ராஜபோக வாழ்வை விட்டு காடு சென்றான். தந்தை சொல்லை தட்டாத தனையன் தானவன், தார்மீக பொறுப்புடனே நாடு விட்டவன். அழகு நிறைந்தவன் அவனே, அன்பும் நிறைந்தவன், எங்கும் இருப்பவன் அவனே, எதிலும் இருப்பவன். உணவும் இல்லை, நல்ல உறக்கமும் இல்லை. எங்கே கானகத்தில் என்ன சாப்பாடு கிடைக்குமா? பலகாரம், பச்சடி, வரவாயசம் கிடைக்குமா? புளிச்சோறும் கூட கிடைக்காது. உணவும் இல்லை, நல்ல உறக்கமும் இல்லை. ஜானகியின் நிலை கண்டு கலங்கி நின்றான். ஜென்மவினை பாவமென்று புரிந்து கொண்டான். அழகு நிறைந்தவன் அவனே, அன்பும் நிறைந்தவன், எங்கும் இருப்பவன் அவனே, எதிலும் இருப்பவன். ராவணனின் சூழ்ச்சியிலே இதையை பிரிந்தான். ராப்பகல் சித்தம் கலங்கி நின்றான். அனுமனையே துணையாக ஏற்றுக்கொண்டான். கணையாளி அனுப்பி வைத்த கடமை கொண்டவன். அழகு நிறைந்தவன் அவனே, அன்பும் நிறைந்தவன். கல்லெடுத்து பாலம் கட்டி இலங்கை சென்றான். வில்லெடுத்து நானேற்றி போரினில் வென்றான். கல்லெடுத்து பாலம் கட்டி இலங்கை சென்றான். வில்லெடுத்து நானேற்றி போரினில் வென்றான். வானரப்படை துணையோடு வாகை சூடினான். வையகத்தில் தர்மம் தலைநிலை நாட்டினான். அழகு நிறைந்தவன் அவனே, அன்பும் நிறைந்தவன், எங்கும் இருப்பவன் அவனே, எதிலும் இருப்பவன். ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம், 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 ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம். அடுத்து ஒரு பாடல், நமது கோவிந்தன் மீது ஒரு பாடல். கோவிந்தன் புகழ் பாடுவோமே, கோகுலத்தில் நடனம் ஆடுவோமே. கோவிந்தா ஜெய கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஜெய கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா. கோவிந்தன் புகழ் பாடுவோமே, கோகுலத்தில் நடனம் ஆடுவோமே. கோவிந்தா ஜெய கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா. கண்ணபிரான் புகழ் பாடுவோமே, கைதட்டி கும்மி அடிப்போமே. கோவிந்தா ஜெய கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா. கண்ணபிரான் புகழ் பாடுவோமே, கைதட்டி கும்மி அடிப்போமே. கோவிந்தா வெண்ணையும் பாலையும் திருடிச் சென்றான், ஆயர் குலத்துக்கு அள்ளித் தந்தான். வெண்ணையும் பாலையும் திருடிச் சென்றான், ஆயர் குலத்துக்கு அள்ளித் தந்தான். கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஜெய கோவிந்தா. கண்ணபிரான் புகழ் பாடுவோமே, கைதட்டி கும்மி அடிப்போமே. உருளை இழுத்து சென்றவனே, இந்த உலகை காத்து நிற்பவனே. கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஜெய கோவிந்தா. கோவர்த்தன மலையை தாங்கியவனே, கோசாலையில் இருப்பவனே. கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஜெய கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா. கீதையை படிக்க கொடுத்தவனே, நல்ல பாதையை காட்டி வைத்தவனே. கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோவிந்தா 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 கோபாலா, கோவிந்தா கோபாலா, கோவிந்தா கோபாலா, கோவிந்தா கோபாலா, கோவிந்தா கோபாலா, கோவிந்தா கோபாலா. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. நன்றி, வணக்கம்.
ஊர் தான் சொல்லணும்.
சொந்த ஊர் இதுதான். நான் சிறுநெல்லி கோயிலேருந்து வந்திருக்கேன்.
பேர் அபிநயான்னு சொல்லு.
அபிநயா சொல்லு.
நீ வாங்கி
அபிநயா சொல்லு. அபிநயா அம்மாயி வீட்டுக்கு வந்திருக்கு. எங்கள் அம்மா வீட்டு கோயில் இதுதான். சொல்லு டக்குன்னு.
என் பேர் அபிநயா.
ஆ.
நான் அம்மா வீட்டு கோயிலுக்கு வந்திருக்கேன்.
மாயர் கோயிலுக்கு வாங்க.
மாயர் கோயிலுக்கு வாங்க.
நாலாவது சனிக்கிழமை பூஜை.
நாலாவது சனிக்கிழமை பூஜை.
48 நாளைக்கு மண்டல அபிஷேகம்.
மண்டல அபிஷேகம்.
கலந்துக்கணும்னு சொல்லு.
மண்டல அபிஷேகம் 48 நாளைக்கு.
மண்டலாபிஷேகம் 48 நாளைக்கு.
கை கும்பிடு. எல்லாரும் கண்டிப்பாக வாங்க, கும்பிட்டு சொல்லு.
எல்லாரும் கண்டிப்பாக வாங்க.
ம்.
இப்போ என் பேர் அகல்யா. என் சொந்த ஊர் வந்து ஜமீனிலம்பலி. இங்கே வந்து கும்பாபிஷேகத்துக்காக வந்திருந்தோம். இங்கே வந்து நாங்கள் எதிர்பார்த்த கூட்டத்தை விட அதிகமாகவே இருந்தது. கண்டிப்பாக எல்லோரும் 48 நாள் மண்டல அபிஷேகத்துக்கு வரணும்.